இன்றைய மன்னா. எல்லாம் நமக்கு ஒரு ஆசீர்வாதமே. வேத வசனங்கள். ஆதியாகமம் 50:20. நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள். தேவனோ இப்பொழுது நடந்து வருகிறபடியே வெகு ஜனங்களை உயிரோடே காக்கும்படிக்கு அதை நன்மையாக முடியப்பண்ணினார். ரோமர் 8:28. மேலும் தேவனிடம் அன்புகூர்கிறவர்களுக்கு அவருடைய குறிக்கோளின்படி அழைக்கப்பட்டவர்களுக்கு எல்லா காரியங்களும் நன்மைக்கு ஏதுவாகவே சேர்ந்து வேலை செய்கின்றன என்று நாம் அறிந்திருக்கிறோம். ஊழியத்தின் வார்த்தைகள். புதிய ஏற்பாட்டு விசுவாசிகள் அனைவரும் யோசேப்புகள். நீங்கள் ஒரு யோசேப்பு என்பதால் உங்களுக்கு நேரிடும் அனைத்தும் ஒரு ஆசீர்வாதம். புதிய ஏற்பாடு எல்லாவற்றிற்கும் கர்த்தருக்கு நன்றி சொல்ல சொல்வதற்கான காரணம் இதுதான். எபேசியர் 5:20. நாம் உலகளாவிய ஆசீர்வாதத்தின் கீழ் உள்ளவர்கள். அதனால்தான் நாம் யாரையும் சபிக்கக்கூடாது. ரோமர் 12:14. எல்லாம் நமக்கு ஒரு ஆசீர்வாதம் என்பதால் மற்றவர்களை ஆசீர்வதிக்காமல் இருக்க முடியாது. மற்றவர்கள் நமக்கு ஏதாவது மோசமானதை செய்தாலும் அந்த கெட்ட காரியம் ஒரு ஆசீர்வாதம். எனவே நாம் அவர்களை சபிக்க வேண்டிய தேவையில்லை. சபிப்பதற்கு பதிலாக நாம் அவர்களை ஆசீர்வதிப்போம். என்னை வெறுத்ததற்கு நன்றி. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்கள் வெறுப்பு எனக்கு ஒரு ஆசீர்வாதம். எந்த சூழ்நிலையிலும் நான் உங்களை ஆசீர்வதிக்க முடியும். நீங்கள் என்னை நன்றாக நடத்தினால் நான் உங்களை ஆசீர்வதிப்பேன். நீங்கள் என்னை மோசமாக நடத்தினாலும் நான் இன்னும் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று நாம் கூறலாம். நாம் ஆசீர்வதிக்கப்பட்ட மக்கள் என்பதற்காக கர்த்தரை துதியுங்கள். நாம் உலகளாவிய ரீதியில் ஆசீர்வதிக்கப்பட்ட மக்கள் என்று சொல்ல கற்றுக்கொள்ள வேண்டும். சில நேரங்களில் எவ்வளவு மோசமான விஷயங்கள் இருந்தாலும் சரி, நம் வீடு, குடும்பம் மற்றும் நமக்குச் சொந்தமான அனைத்தும் ஒரு ஆசீர்வாதம் என்று நமக்கு ஒருபோதும் தெரியாது. கர்த்தருக்கு மட்டுமே தெரியும். விஷயங்கள் நல்லதா கெட்டதா, விளைவு ஒன்றுதான். யோசேப்புக்கு எல்லாம் ஒரு ஆசீர்வாதம். நீங்கள் இதை பார்த்தால் நீங்கள் ஓய்வையும் சமாதானத்தையும் அனுபவிப்பீர்கள். நாம் ஆசீர்வதிக்கப்பட்ட மக்கள், தேவனின் ஆசீர்வாதத்தின் கீழ் உள்ளவர்கள், எல்லாமே நமக்கு ஒரு ஆசீர்வாதம். எல்லாமே நம்முடையது. ஆமென்.